Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம aadiperukku தாலிச்சரடு மாற்ற நல்ல நேரம் இந்த நேரத்தில் மட்டும்தான் மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சாதாரணமாகவே நம்ம தாலிச்சரடு மாற்றுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய வழிமுறைகள் வந்து இருக்குது. எல்லா நாளுமே நம்ம வந்து மாற்ற முடியாது. அதிலும் இந்த ஆடிப்பெருக்கன்று நம்ம மாற்றும் பொழுது அந்த நேரத்தை நீங்கள் தவற விடாமல் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். அன்று ராகு காலம் யமகண்டம்லாம் வரும். அந்த நேரத்துலலாம் நீங்கள் பார்க்காம மாற்றக்கூடாது. நம்ம இந்த ஆடிப்பெருக்கு அன்று எந்த நேரத்தில் நீங்கள் வந்து தாலிச்சரடு மாற்றிக்கொண்டால் உங்கள் வீட்டில் அந்த சகல விதமான ஐஸ்வர்யங்களும் தீர்க்க சுமங்கலி யோகமும் உங்கள் கணவருக்கு நீண்ட ஆயுளும் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ எல்லோருமே வந்து நம்ம தாலிச்சரடை வந்து மாற்ற மாட்டோம். ஓயாமெல்லாம் அதை வந்து மாற்றக்கூடாது. அதை இப்போ தான் நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை எப்படி அந்த வழிபாடு வந்து செய்யலாம் மாங்கல்யத்தை வச்சு அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அந்த ஒரு பெண்கள் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு. ஆண்களை காட்டிலும் பெண்கள் வந்து அதிகமாக ஈடுபாட்டுடன் இந்த ஆடிப்பெருக்கு வைபவத்தை வந்து கொண்டாடுவார்கள். பெண்களை மையப்படுத்தியே இந்த வழிபாடு வந்து இருக்கும். ஏன்னா அந்த காவிரி தாய்க்கு நன்றி சொல்லக்கூடியது நம்ம பெண்களின் அந்த தலையாய கடமை. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லும் பொழுது நம்மையும் அவர்கள் வந்து சிறப்பாக அந்த ஒரு தீர்க்க சுமங்கலியாக வாழ வைப்பாள் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த காவிரி தாயின் முன்பாக அந்த ஆடிப்பெருக்கு அன்று ஆற்றங்கரையிலேயோ நதிக்கரையிலேயோ நிறைய பேர் வந்து அந்த புதுமண தம்பதிகளும் சரி மற்ற பெண்களும் சரி தாலிச்சரடு மாற்றிக்கொள்ளும் பழக்கம் வந்து காலங்காலமாக இருக்கின்றது. மூத்த சுமங்கலிகளிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அவர்களது கையால் அந்த தாலியை பிரித்து கட்டிக்கொள்வது அந்த ஆடிப்பெருக்கு அன்று நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான வைபவமாகும். நம்ம இப்போ வீட்டில் இருக்கிறவங்களாம் அதை வந்து எப்படி செய்கிறது, எந்த நேரத்தில் செய்கிறது, அதை பற்றிலாம் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கலாம். தாலி கயிறு வந்து மாற்றாதவர்கள் எப்படி அந்த திருமாங்கல்யத்தை வந்து நம்ம வந்து வீட்டிலேயே வழிபாடு செஞ்சு போட்டுக்கலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். மேலும் இந்த சுமங்கலி பெண்கள் வந்து இந்த விஷயத்தையும் அன்று வந்து செய்வது உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும், உங்கள் கணவரின் ஆயுளையும் அதிகரிக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அதுவும் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ஆடிப்பெருக்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா அந்த சனிக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் தான் இந்த ஆடி பெருக்கு வந்து இருக்கின்றது. அதுக்கப்புறமா ஆடி அமாவாசை திதி வந்து வந்துவிடும். மேலும் ராகு காலம் யமகண்டமும் அதற்குள்ளாக வருகின்றது. அதனால் அந்த நேரத்தை நீங்கள் வந்து பார்த்து கொள்ளுங்கள். ராகு காலம் இந்த மூன்றாம் தேதி ஆகஸ்ட் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காலையில் ஒன்பது டு பத்தரை வரைக்கும் இருக்குது. யமகண்டம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. இந்த நேரத்துலலாம் நீங்கள் தாலிச்சரடை வந்து மாற்றக்கூடாது. அப்போது தாலிச்சரடு மாற்றக்கூடிய நல்ல நேரத்தை நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். காலையில் ஏழு முப்பத்தி அஞ்சில் இருந்து எட்டு ஐம்பது வரைக்கும் நீங்கள் தாலிச்சரடை மாற்றிக்கொள்ளலாம். காலையில் ஒரு நேரம் இருக்குது. அதுக்கு அடுத்ததாகவும் ஒரு நேரம் காலையில் இருக்குது. பத்து நாற்பத்தி அஞ்சுலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும்.
இந்த இரண்டு நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தை தவற விட்டுட்டாலும் அடுத்த நேரத்தில் நீங்கள் வந்து தாலிக்கயிறை வந்து மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றிக்கொள்ளும் பெண்கள் வந்து அன்றைக்கு புதிதாக உருக்கள் வந்து வாங்கி நம்ம வந்து கோர்த்து கொள்ளலாம். அல்லது ஏற்கனவே அந்த டேமேஜ் ஆனதை நம்ம மாற்றிட்டு வேறு பொருட்களை வாங்கி நம்ம அந்த மணி, முத்து, பவளம் இதையெல்லாம் தாலியோடு சேர்த்து கோர்த்து அணிந்து கொள்வது நல்லது. அது இப்போ வந்து நாங்கள் இப்போ தான் தாலிச்சரடு வந்து மாற்றினோம், நாங்கள் வந்து ஓயாமல் அதை வந்து மாற்றலாமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. இப்போ தான் சமீபத்தில் நீங்கள் வந்து தாலிச்சரடு மாற்றுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா, ஒரு மஞ்சள் கயிறை கழுத்தில் கட்டி கொண்டு அந்த உங்கள் மாங்கல்யத்தை நீங்கள் வந்து எடுத்து அதை வந்து கழுவிட்டு சுவாமி முன்பாக வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் வந்து அம்பாளையும் சுவாமியையும் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நன்றாக வணங்கி கொண்டு அதற்கு அப்புறமா இந்த நேரத்திலேயே அதை வந்து பூஜை செய்து நீங்கள் எடுத்து அணிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி செய்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு அந்த தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். உங்கள் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் வந்து மேம்படும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதே போல் அந்த சுமங்கலி பெண்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து அன்றைக்கு ஒரு மூன்று அல்லது ஐந்து சுமங்கலிக்கு அந்த மஞ்சள், குங்குமம், ப்ளவுஸு, வளையல், பூ, பொட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ இது எல்லாமே வைக்கணுன்றது கிடையாது. சும்மா ரெண்டு வளையல், மஞ்சள், குங்குமம், கொஞ்சம் பூ, வெற்றிலை பாக்கோட நீங்கள் இதை கூட வச்சு கொடுக்கலாம். தாம்பூலம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான பலன்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அதை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த தீர்க்க சுமங்கலி யோகமும் மாங்கல்ய பாக்கியம் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே காவிரி தாயை நன்றாக வணங்கிவிட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இதையெல்லாம் செய்து நீங்கள் தாலி சரடு மாற்றினாலும் மாற்றிக்கொள்ளலாம். அல்லது இந்த மாதிரி தாலியை வச்சு நீங்கள் வழிபட்டு போட்டுட்டு ஒரு ஐந்து சுமங்கலிக்கு மூன்று சுமங்கலிக்கு நம்ம சொல்கிற இந்த தாம்பூலத்தையும் கொடுங்க. அதே போல் மூத்த சுமங்கலிகளிடம் இங்கே ஆசீர்வாதம் வாங்கவும் மறக்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யத்தையும் அந்த தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். காவேரி தாயின் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.